அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி பாடுகளை பற்றியதாக இருக்கிறது. ஏன் பாடுகளாக இருக்கிறது? கிறிஸ்தவர்களுக்கும் ஏன் பாடுகளாக இருக்கிறது? நீங்கள் சபைக்கு போறவர்களாக இருக்கலாம், ஆலயங்களுக்கு போறவர்களாக இருக்கலாம். நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், ஜெபம் பண்ணுகிறேன், தீமைகளிலிருந்து விலகி இருக்கிறேன், பொய் பேசுகிறதில்லை, களவெடுக்கிறதில்லை, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறேன். ஆனால் எனக்கு பாடுகளாக இருக்குது. ஏன் எனக்கு பாடுகள் வருகிறது? ஏன் எனக்கு துன்பம் வருகிறது? ஏன் எனக்கு கஷ்டம் வருகிறது? பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்கு தேவ பக்தியாய் நடக்க மனதாக இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்கு தேவ பக்தியாய் நடக்க மனதாக இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு இந்த பூமியில பாடுகளும் துன்பங்களும் உண்டு இருக்கிறது. நான் சபைக்கு போகிறேன் அல்லது ஆலயத்துக்கு போகிறேன், தினமும் ஜெபம் பண்ணுகிறேன், தீமையிலிருந்து விலகி இருக்கிறேன், கற்பனைகளை கைக்கொள்கிறேன், ஆனால் எனக்கு பாடுகளாக இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் முன்னமே எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியை நடக்க மனதாக இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். ஏனென்றால் இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்குன்னு பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கிறது சொல்லி. இப்போ நாங்கள் வாழும் வரைக்கும் எங்களுக்கு பாடுகள் உண்டு. ஆனால் எங்களை விட மிக துன்பப்பட்ட ஒரு சிலர் காரியங்களை மட்டும் கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். அவர்களுடைய துன்பங்களையும் பாடுகளையும் பார்க்கும் பொழுது எங்களுக்கு வர்ற பாடுகள் ஒன்றும் இல்லை. எங்களுக்கும் பாடுகள் இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது. நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், ஆனால் பாடாக இருக்கிறது சொன்னால் பாடுகள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். மத்தேயு புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11-12 கொடுக்கிறேன்.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளும் அப்படியே துன்பப்படுத்துகிறார்களே. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. எப்படியாக இயேசு கிறிஸ்துனார் சொல்லுகிறார். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக எத்தனையோ தேசங்களில் எத்தனையோ பேர் கொல்லப்படுகிறார்கள், சிறைச்சாலையில் துன்பப்படுகிறார்கள், பாடு அனுபவிக்கிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக. இது நடந்து கொண்டிருக்கிற பல தேசங்களிலே. ஆகவே நாங்கள் நேர்மையாக தெய்வ பயத்தோட கிறிஸ்தவர்களாக இருக்கிறேன், எனக்கு பாடுகள் வருதென்றால் நீங்கள் ஆச்சரியப்படாதிருங்கள். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வாரானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசனம் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. 2 பேதுரு 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூசிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமை உள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூசிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார் என்று சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய அப்போஸ்தலன் பரிசுத்தவான் இருந்த பவுல் பட்ட துன்பத்தை ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். 2 கொரிந்தியர் 11 சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். 24 கொடுக்கிறேன். யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிலார்களால் அடிபட்டேன், 1 தரம் கல்லறி உண்டேன், 3 தரம் கப்பல் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேகந்தரம் பிரயாணம் பண்ணேன், ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுயஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரிடத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரும் நிர்வாணத்திலும் இருந்தேன்.
இவை முதலான அல்லாமல் எல்லா சபைகளை குறித்து உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. மிக பெரிய அப்போஸ்தலனாக இருக்கிறார், பரிசுத்தவனாக இருக்கிறார். அவர் பட்ட துன்பத்தை பாருங்கள். அந்த துன்பத்தில் அவர் சொல்லுகிறார், இவை முதலானவர்கள் அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்ப நாங்கள் பாடுகள் துன்பங்கள் வரும்போது பரிசுத்த வேதாகமத்தில் எங்களுக்கு முன்னறிவித்திருக்கிறது, எங்களுக்கு இப்படித்தான் பாடுகள் துன்பங்கள் வரும், ஆனால் அதுக்கு பிறகு எங்களுக்கு ஒரு மகிமையான கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு பாடுகள் கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்போது இந்த வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். ஏன் எனக்கு துன்பம் வருகிறது, ஏன் எனக்கு பாடு வருகிறது, நான் தீமையிலிருந்து விலகி இருக்கிறேன், ஜெபம் பண்ணுகிறேன், கர்த்தரோடு இருக்கிறேன், கற்பனைகளை கடைபிடிக்கிறேன், இருந்தும் எனக்கு பாடுகளாக இருக்கு என்று சொல்லும்போது இந்த வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். யோபு பட்ட துன்பத்தை நினைத்து பாருங்கள். யோபு 3ஆம் அதிகாரம் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். என் போஜனத்துக்கு முன்னே எனக்கு பெருமூச்சு உண்டாகிறது, என் கதறுதல் வெள்ளம் போல் புரண்டு போகிறது. நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. எனக்கு சுகமும் இல்லை, இளைப்பாறுதலும் இல்லை, அமைதலும் இல்லை, எனக்கு தத்தளிப்பே நேரிட்டது என்று யோபு சொல்கிறார். அவர் ஒரு அருமையான நல்ல மனுஷனாக இருக்கிறார், கர்த்தருக்கு பயந்த தாசனாக இருக்கிறார். அவனுக்கு பல துன்பத்தை சந்திக்கிறார். தயவு செய்து யோபு புத்தகத்தை முழுவதுமாக வாசித்து பாருங்கள். பல துன்பத்தை அவருக்கு நேரிடுகிறது சாத்தானால். ஆனால் கர்த்தர் எல்லாமே இரட்டடிப்பாக கொடுக்கிறார். ஆகவே சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு பாடுகள் கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்போது யோபு புஸ்தகத்தை முழுவதுமாக வாசித்து பாருங்கள். பவுல் அப்போஸ்தலன் பட்ட துன்பத்தையும் பாடுகளையும் பாருங்கள். இன்றைக்கு எல்லா எத்தனையோ தேசங்களில் கிறிஸ்தவர்கள ஒரே காரணத்துக்காக எத்தனையோ கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுகிறார்கள், சிறைச்சாலையில் பாடு அனுபவிக்கிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள், தேசங்களை விட்டு கிராமங்களை விட்டு வெளியேற்றப்படுகிறார்கள். ஆகவே சகோதர சகோதரிகளே, நாங்கள் பாடுகள் துன்பங்கள் வரும்போது இன்னும் கர்த்தருக்குள் இருப்போம். இயேசு கிறிஸ்துனார் சொன்ன வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கிறேன். மத்தேயு 5:11-12. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. ஆகவே சகோதர சகோதரிகளே, தீமையை விட்டு விலகியிருங்கள், கர்த்தருக்குள் இருங்கள், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தரோடு இருங்கள், அவர் உங்களோடு இருப்பார். பாடுகள் துக்கங்கள் துன்பங்கள் வரும்போது யோபு புஸ்தகத்தை வாசித்து பாருங்கள், பவுல் பட்ட துன்பத்தை பாருங்கள். இன்னும் எத்தனையோ கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் ஒரே காரணத்துக்காக பல துன்பங்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், தேசங்களை விட்டு விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். ஆகவே பாடுகள் வரும்போது இன்னும் ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தரோடு இருங்கள், கர்த்தர் உங்களோடு இருப்பார். காலம் கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. ஆகவே கர்த்தரோடு இருங்கள், அவர் நிச்சயமாகவே உங்களோடு இருப்பார். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.